Hi friends, welcome to Sri Raam Real Estate. நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற லேண்டுங்க நம்ம பெரியவெட்டி ஏரியாவில் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே, அதாவது பல்லடம் டு உடுமலை ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தா 9 ஏக்கருங்க. 9 ஏக்கருக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அடி ரோடு ஃபேஸுங்க. இந்த லேண்டு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், ரொம்ப செழிப்பமான ஏரியாவில் அருமையான லேண்டு விலைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு பிளாட் இன்வெஸ்ட் பண்ணணுன்ட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு கம்பெனி பர்பஸ் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை வாங்கி பிரித்து வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகிற லேண்டுங்க. அது 1500 அடி ரோடு ஃபேஸுங்க. இந்த லேண்ட் கார்னர் சைட்டுங்க முக்கியமாக. இந்த லேண்ட் மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து டபுள் சைடு ரோடு ஃபேஸோடு வந்திருக்குதுங்க. அருமையான லேண்டுங்க. பாருங்கள், பிஏபி வாய்க்கா தண்ணி பாயக்கூடிய லேண்டுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில், அதுவும் பஸ் ரூட்டு மேலே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸுனா உங்களுக்கு மேற்கு பார்த்து ஒரு 1000 அடிங்க, வடக்கு பார்த்து ஒரு 500 to 600 அடி, மொத்தம் குறைஞ்சது ஒரு 1500 அடி ரோடு ஃபேஸில் இந்த லேண்டு வந்துருக்குதுங்க. மண்ணை பாருங்க, நல்லா ரத்த கரில் செக்கச்செவையேன்னு இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ரோட்டு மட்டத்துக்கு காடு இருக்குதுங்க. ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கம்பெனி பர்பஸ் எல்லாத்துக்குமே நம்ம தார் ரோடு மட்டத்தில் லேண்டு தேடுவோங்க. அதுக்கான சூப்பரான லேண்டுங்க. இதில் இன்னொரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல்லாக வாங்கினாலும் நாளைக்கு நம்ம பிரித்து வேணாலும் ஒரு பாதி வச்சுட்டு வேணாலும் சேல் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம சீக்கிரம் விலையேறக்கூடிய லேண்டுங்காட்டி நாளைக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு கூடிய சீக்கிரம் நம்ம விற்கணும்னு நினைக்கும் போது ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு ஒரு நல்ல லாபத்தோடு நம்ம பாதி விற்றுட்டு கூட பாதி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு சுற்றியுமே குடியிருப்பு நிறையா இருக்குதுங்க. நம்ம ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு தோட்டம் பண்ணுங்கிறதுக்கு ஒரு சூப்பரான லேண்டுங்க. தென்னை மரம் போடணுன்னாலும் அருமையான லேண்டுங்க. ஏன்னா தண்ணி பிரச்சனையே இருக்காதுங்க இங்கே. உங்களுக்கு பக்கத்துலேயே பிஏபி வாய்க்கால் வந்துருங்க. இப்போ 2 சைடு தார் ரோடுங்க, ஒரு சைடு பிஏபி வாய்க்காலுங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸில் இருக்கிறங்காட்டி நம்ம எப்படி வேணாலும் பிரிச்சுக்கலாங்க. நாளைக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் வேணாலும் பிரித்து விற்கிறதுனால விற்றுக்கலாங்க. இந்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மொத்தமாக 9 ஏக்கருங்க. 9 ஏக்கரில் நம்ம 2 ஏக்கர்லேருந்து எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. 2 ஏக்கர், 3 ஏக்கர், 4 ஏக்கர், 5 ஏக்கர் இந்த மாதிரி நம்ம எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு லேண்டுங்க. நம்ம கார்னராக எடுத்தால் அதுக்கு தகுந்த மாதிரி விலைங்க. இல்லை நம்ம ஃபுல்லாக எடுத்தோம்னா அனுசரித்து கொடுப்பாங்க. இதில் ஏக்கர் வந்து 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இப்படி ஒரு லேண்ட் ரோட்டு மட்டத்துக்கு எங்கேயுமே கிடையாதுங்க. அதுக்கு மாதிரி ஒரு சூப்பரான லேண்டுங்க. பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை வரைக்கும் எங்கே தேடினாலும் இந்த மாதிரி ஒரு லேண்டு கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு ரோடு ஃபேஸோட அருமையான லேண்டுங்க. நீங்கள் லேண்டை பிடிச்சிருந்தா உடனே வந்து நேரில் பாருங்கள். ஏன்னா நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தா தான் இது எவ்வளோ தூரம் நல்லா இருக்குது, இதில் என்ன குறைகள் நிறைகள் இருக்குதுன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே உங்களுக்கு மல்பரி போட்டிருக்காங்க. சுற்றியுமே தென்னை தோப்புங்க, வெங்காயம் போட்டிருக்கிறாங்க, மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. எல்லா விவசாயத்துக்குமே ஒரு சூட்டபுளாக இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்கிறங்காட்டி நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்ல இடங்க. ஒரு கம்பெனி பர்பஸ், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், நாளைக்கு ரீசேல் பண்ணணும், எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய லேண்டுங்க. இந்த லேண்ட் நல்ல செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி நம்மளுக்கு தலைமடைங்க, நல்லா பாயுங்க தண்ணி. நம்ம விவசாயம் பண்ணாலும் ஒரு சூப்பரான லேண்டுங்க. ஒரு 4 சைடு நம்ம ஃபென்சிங் போட்டுங்க, நம்ம ஒரு போரை போட்டு ஒரு தொட்டி கட்டி ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வச்சுருந்தா அருமையான விலைக்கு நாளைக்கு போகுங்க.
ஒரு தென்னை மரம் காப்பு பிடிக்கிறதுமே நல்லா பிடிக்குங்க. ஏன்னா செங்கட்டைங்க, நல்லா செங்கட்டைங்க, நல்லா பிடிக்கும். பாருங்க, பக்கத்தில் ஃபுல்லாக தென்னை மரம் தானுங்க. நல்லா பசுமையான ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலைன்னு பார்த்தா பார்ட்டி சொல்கிறது ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்குங்க. நம்ம ஃபுல்லாக எடுத்தோம்னா அனுசரித்து பேசிக்கலாங்க. கார்னராக வேணும்னா இது ஃபைனலாக 60 லட்ச ரூபா கார்னர் சைட்டு கேட்குறாங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ஒரு 45 நிமிஷம் ட்ராவல் தானுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் தானுங்க. உங்களுக்கு பஸ் வசதியுமே நல்லா இருக்கக்கூடிய இடம்ங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. யார் வந்தாலும் பிடிக்குங்க லேண்டு. அந்த மாதிரி ஒரு அதிக பட்ஜெட்டில் உங்களுக்கு அதிகமான ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, பக்கத்தில் எல்லாமே உங்களுக்கு நல்லா செழிப்பமாக இருக்குதுங்க. வீடுகளும் சுற்றியும் இருக்குதுங்க. நம்ம வாங்கி ஒரு இங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லேண்டு தானுங்க. ஏன்னா சுற்றியுமே உங்களுக்கு விவசாயம் பண்ணிட்டு எல்லாருமே கம்பெனியுமே நிறையா இருக்குதுங்க. பக்கத்துலேயே ஒரு உங்களுக்கு ஏர்ஜெட் கம்பெனி ஒன்று இருக்குதுங்க. கார்மெண்ட்ஸ் இருக்குதுங்க. அதனால் எல்லா பர்பஸ் செட் ஆகுங்க. ஒரு லேபரே வச்சு நம்ம வேலை செய்யணும்னாலும் இங்கே எல்லாருமே கிடைப்பாங்க. ஏன்னா திருப்பூர் கம்பெனிக்கு எல்லாமே இங்கேருந்து ஆள் பஸ் வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆத்துக்கணந்தம்பட்டி வில்லேஜுமே ரொம்ப ரொம்ப பக்கம் இருக்கிறங்காட்டி ஆளு பிரச்சனையே இருக்காதுங்க. நிறையா பேர் அங்கே இருக்கிறாங்க. உங்களுக்கு குடிமங்கலம் ரொம்ப பக்கங்க, பெரியப்பட்டியும் ரொம்ப பக்கங்க. ரெண்டுக்கும் சென்டராக இருக்குதுங்க. உங்களுக்கு பெட்ரோல் பங்க்கு, பேங்க்கு எல்லாமே ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு வந்து உடனே பாருங்கள். நன்றி, வணக்கம்.